எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருக்கரம்பனூர் அருள்மிகு ஸ்ரீ உத்தமர் திருக்கோயில். இது மும்மூர்த்திகளும் குடிகொண்ட 108 வைணவ திருத்தலங்களுள் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள மூன்றாவது திவ்ய தேசமாகும். இத்தலத்தின் மூலவர் புருஷோத்தமர், தாயார் பூர்வாதேவி, தலவிருட்சம் கதலி, தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளும் ஒரே திருக்கோயிலிலிருந்து அருள்பாலிக்கும் சிறப்புமிக்க தலமாக இது விளங்குகிறது. இத்தலத்தின் அமைப்பு. இங்கு மூலவர் புருஷோத்தம பெருமாள் கிழக்கு திசையை நோக்கியபடி புஜங்க சயனத்தில் அருள்பாலித்து வருகிறார். இறைவி பூரணவல்லி தாயார். இதே திருக்கோயிலில் சரஸ்வதி மற்றும் பிரம்மா, பார்வதி மற்றும் சிவபெருமான் ஆகியோருக்கு உப கோயில்களும் அமையப்பெற்றுள்ளன. உலகிலேயே இந்த மூன்று சுவாமிகளும் தங்கள் மனைவிமார்களுடன் இருக்கும் ஒரே திருக்கோயில் இதுதான் என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இத்தல விமானத்தின் பெயர் உத்தியோக விமானம். அதன் கீழ் கருவறையில் மூலவர் கிழக்கு பார்த்தபடி பள்ளி கொண்ட திருக்கோலத்திலும் உற்சவப் பெருமாள் பிரயோக சக்கரத்துடன் நின்ற திருக்கோலத்திலும் அருள்பாலித்து வருகிறார்கள். பூரணவல்லி தாயார் தனிச்சன்னதியில் சேவை சாதிக்கிறார். மகாலட்சுமிக்கும் தனி சன்னதி உண்டு. இங்கு பெருமாளுக்கு பின்புறத்தில் மேற்கு பார்த்தபடி ஈசன் லிங்க வடிவில் அருள்பாலிக்கின்றார். இவர் பிரகாரத்தில் பிட்சாடனர் திருக்கோலத்திலும் அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தின் வரலாறு. இத்திருத்தலத்திற்கு பல வரலாறுகள் உள்ளன. ஆதி பிரம்ம புராணத்திலேயே இத்திருக்கோயில் பற்றிய குறிப்புகளும் காணப்படுகின்றன. தம்மிடம் மிகுந்த பக்தி செலுத்தி வரும் பிரம்மாவை சோதிப்பதற்காக விஷ்ணு பகவான் கடம்ப மரமாக உருவெடுத்து இங்கு வருகிறார். அந்த உருவிலும் பிரம்மா அவரை அறிந்து கொண்டு தொடர்ந்து வழிபட்டமையால் அதில் மனமகிழ்ந்த விஷ்ணு பகவான் அவருக்கு இங்கு தனி வழிபாட்டுச் சன்னதி கொள்ளுமாறு செய்ததாகவும் கூறுகிறார்கள். இந்தியாவில் மிகச் சில இடங்களிலேயே பிரம்மா மற்றும் சரஸ்வதி ஆகியோருக்கு தனி கோயில்களோ அல்லது தனித்தனி சன்னதிகளோ அமையப்பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்திருக்கோயிலில் சிவபெருமான் பிச்சாடனராக உருக்கொண்டமைக்கும் ஒரு வரலாறு உண்டு. தன்னை போல் பிரம்மாவிற்கும் 5 தலைகள் உள்ளதை சகிக்க முடியாத சிவபெருமான் பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்ததாகவும், அதன் காரணமாக பிரம்மகத்தி தோஷம் பிடித்ததால் சிவபெருமானின் கையில் இருந்த கபாலம் அவரது கையோடு ஒட்டிக்கொண்டதாகவும், சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்ட கபாலத்தில் மகாலட்சுமியை கொண்டு பிச்சையிடச் செய்ததால் அந்த சாபம் நீங்க பெற்றதாகவும் வரலாறு உண்டு. ஒருமுறை ஜனக மன்னன் இத்திருத்தலத்தில் யாகம் செய்ததாகவும், விஷ்ணு பகவான் பிரம்மாவுடனும் சிவபெருமானுடனும் அவருக்கு காட்சி கொடுத்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு. இத்தலத்தின் வரலாற்று சிறப்புகள். சிவபெருமான் பிச்சாடனராக வந்து தன் தோஷம் நீங்க பெற்ற தலம் என்பதால் இத்தலம் பிச்சாண்டார் கோவில் என்றும், மகாவிஷ்ணு கதம்ப மரமாக நின்ற ஊர் என்பதால் இந்த ஊர் கதம்பனூர் என்றும் பின்னர் கரம்பனூர் என்றும் அழைக்கப் பெறுகிறது. கணவனும் மனைவியும் இல்லற வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்வதே உத்தமம். இவ்வாறு ஒருவருக்கு ஒருவர் இணக்கமாக வாழ்பவர்களை உத்தமர் என்பர். இங்கு மும்மூர்த்திகளும் தத்தம் தம்பதி சமேதராக இருப்பதால் திருமங்கையாழ்வார் இத்திருத்தலத்தை உத்தமர் கோயில் என்று மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்திருத்தலத்தில் பூரணவல்லி தாயார் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றாள். இவள் என்றும் உணவிற்கு பஞ்சமில்லா நிலையை தரக்கூடியவள். இவருக்கு அருகில் மகாலட்சுமிக்கும் தனி சன்னதி இருக்கிறது. இவ்விரண்டு தாயார்களது தரிசனம் விசேஷ பலன்களை தரக்கூடியது என்பது ஐதீகம். உலகிலேயே சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு பகவான் ஆகிய மும்மூர்த்திகளும் தனித்தனி சன்னதிகளில் தங்கள் மனைவியர்களுடன் காட்சி தருவதும், ஒரே தலத்தில் மும்மூர்த்திகளையும் தரிசனம் செய்வதும் அபூர்வமான ஒன்றாகும். சிவகுரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு குரு வரதராஜர், குரு பிரம்மா, சக்தி குரு சௌந்தர்ய பார்வதி, ஞானகுரு சுப்பிரமணியர், தேவகுரு வியாழன், அசுரகுரு சுக்ராச்சாரியார் ஆகிய 7 குரு சுவாமிகளும் குருவிற்குரிய இடங்களிலிருந்து அருள் பாலிப்பதால் இத்திருத்தலம் சப்த குருத்தலம் என்ற சிறப்பையும் பெறுகிறது. திருவரங்கத்திலிருந்து அரங்கநாதனே ஆண்டுதோறும் இத்திருத்தலத்தில் எழுந்தருளி கதம்ப தீர்த்தத்தில் தீர்த்தம் சாதிப்பது இன்றளவும் வழக்கமான விசேஷ திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை மேற்கொள்ளும் மும்மூர்த்திகளும் கதம்ப மகரிஷியின் கடும் தவத்தின் காரணமாக தத்தம் தேவியர்களுடன் காட்சி அளித்தது இந்த திருக்கோயிலில்தான் என்பதும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். சிவபெருமானின் 63 மூர்த்தங்களில் ஒன்றாகிய 29வது திருவிளையாடலான பிச்சாடனர் திருக்கோலம் பூண்டது இத்திருத்தலத்தில்தான். அதாவது சிவபெருமான் பிச்சாடனராக வந்து தன் தோஷம் நீங்க பெற்றது இத்திருக்கோயிலில்தான். பக்தர் ஒருவருக்காக பிரம்மா, சிவன், திருமால் ஆகிய மூன்று தெய்வங்களும் காட்சி தந்த தலம் உத்தமர் கோயிலாகும். தன் மனைவி சரஸ்வதியுடன் பிரம்மா அருள்பாலிக்கும் இத்திருத்தலத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை திருநாளன்று சிவபெருமானும் பெருமாளும் சேர்ந்து திருவீதி உலா வருவதும் தனிச்சிறப்பாகும். இத்திருக்கோயில் மட்டுமே நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் ஞானசம்பந்த பெருமான் ஆகியோர் பாடிய தேவார திருத்தலமாகவும், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்வித்த 108 திவ்ய தேசங்களுள் மூன்றாவது தலமாகவும் விளங்குகிறது என்பது சிறப்பம்சமாகும். இத்திருக்கோயில் சைவர்களுக்கு பிச்சாண்டார் கோயில் எனவும் வைணவர்களுக்கு உத்தமர் கோயில் எனவும் ஒரு அதிசய கோயிலாக விளங்குகிறது. எண்ணற்ற சந்நிதிகளும் சிறப்புகளும் கொண்ட இந்த ஆலயத்தில் தசரதலிங்கம் சிறப்பாக கருதப்படுகிறது. பிள்ளை வரம் வேண்டி இங்கு வந்து வழிபட்ட தசரத மன்னருக்கு சிவபெருமான் பிள்ளை வரம் தந்ததால் தசரதன் உருவாக்கிய சிவலிங்கமும் இங்கு அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலில் வியாசர் காலத்தில் ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இடது காலை முன்வைத்து வலது காலை பின் வைத்து சர்வ காரியத்தையும் ஜெயம் செய்வதால் இங்குள்ள ஆஞ்சநேயர் ஜெய ஆஞ்சநேயர் என திருநாமம் பெற்று அருள்பாலித்து வருகிறார். மகப்பேறு வேண்டுவோர் இத்திருக்கோயிலில் ராமபிரானின் தந்தை தசரத மகாராஜா பூஜித்த தசரத லிங்கத்தை வழிபட்டால் மகப்பேறு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். கார்த்திகை தீபத் திருவிழாவின் பொழுது இங்குள்ள மூவருக்கும் மூன்று திசைகளில் சொக்கப்பனை கொளுத்தப்பட்டும் வருகிறது. தைப்பூச திருவிழாவில் சிவபெருமானுக்கும், மாசி மகத்தில் பெருமாளுக்கும் கொள்ளிடத்தில் தீர்த்தவாரி விழாவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்திருத்தலத்தில் பிரம்மாவுக்கு இடதுபுறத்தில் ஞான சரஸ்வதி தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றாள். இங்குள்ள சரஸ்வதியின் கரங்களில் வீணை இல்லாமல் ஓலைச்சுவடியும் ஜபமாலையும் இருப்பது தனிச்சிறப்பு அம்சமாகும்.
இத்தலம் அமைந்துள்ள இடம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். திருக்கரம்பனூர் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளையும் வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.